பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு டாஸ்மாக் கடையை மூட நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனுடைய வழக்கினுடைய விவரத்தை பார்ப்போம். ஒருபுறம் அதிக மருத்துவமனைகளையும் மறுபுறம் மதுபான கடைகளையும் அமைக்கும் நலன்புரி அரசு முடிவுக்கு முரணானது. சென்னை உயர்நீதிமன்றம் பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள டாஸ்மாக் கடையை மூட சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஒரு பொதுநல அரசு ஒருபுறம் அதிக மருத்துவமனைகளை நிறுவுவதும் மறுபுறம் டாஸ்மாக் கடைகளை நிறுவுவதும் முரண்பாடானது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஒரு பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு டாஸ்மாக் கடையை மூட நீதிமன்றம் உத்தரவிட்டது. பாதிக்கப்பட்ட குடிமகன் சில தணிக்கும் சூழ்நிலைகளை எழுப்பும்போது டாஸ்மாக் கடையால் பூர்த்தி செய்யப்பட்ட தூர அளவுகோலை பின்பற்றுவது மட்டும் போதாது என்று நீதிமன்றம் கூறியது. நீதிபதிகள் எம் எஸ் சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி ஏ டி மரியா கிளீட் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச், ஒரு பொதுநல அரசு ஒருபுறம் அதிக மருத்துவமனைகளை நிறுவி மறுபுறம் டாஸ்மாக் கடைகளை நிறுவுவது முரண்பாடானது. இது அரசியலமைப்பு நெறிமுறைகளுக்கு இசைவானது அல்ல. சுகாதார உரிமை ஒரு அடிப்படை உரிமையாக இருக்கும்போது பொது சுகாதாரத்திற்கு ஏற்படும் தீங்கை குறைக்க தடை படிப்படியாக மெதுவாக செயல்படுத்துவதை அரசு உறுதி செய்ய வேண்டும். எனவே குறிப்பிட்ட தூரங்களை நிர்ணயிப்பது மட்டுமே ஒரே அளவுகோலாக இருக்க முடியாது என்று இந்த நீதிமன்றம் கருதுகிறது. தற்போதைய வழக்கில் குழந்தைகள் தங்கள் பள்ளியை அடைய அதே சாலையை பயன்படுத்துகிறார்கள். மேலும் அது நேரடி பாதையாகவும் செயல்படுகிறது. இதன் விளைவாக டாஸ்மாக் கடை சந்தேகத்திற்கு இடமின்றி சாலை பயனர்கள், பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் மற்றும் தேவாலயத்திற்கு செல்லும் நபர்கள் பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும். மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் எஸ் ராமகிருஷ்ணன் ஆஜரானார். எதிர்மனுதாரர் சார்பாக நிலையான வழக்கறிஞர் என விக்னேஷ் ஆஜரானார். சுருக்கமான உண்மைகள்: குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல பயன்படுத்தும் சாலையில் எதிர்மனுதாரர்கள் டாஸ்மாக் கடையை நடத்தி வருவதாகவும், அது குழந்தைகள் மற்றும் பிற சாலை பயனர்களை தொந்தரவு ஏற்படுத்துவதாகவும், இதனால் அவர்கள் சாலையை சுதந்திரமாகவும் அமைதியாகவும் பயன்படுத்த முடியாமல் சிரமப்படுவதாகவும் மனுதாரர் கூறினார். நீதிமன்றத்தின் பகுத்தறிவு: பாதிக்கப்பட்ட குடிமகனால் சில தணிக்கும் சூழ்நிலைகள் எழுப்பப்படும் போது தூர அளவுகோலை கடைபிடிப்பது மட்டும் போதாது என்று இந்த நீதிமன்றம் கருதுகிறது. உயர் நீதிமன்றம் கூறியது. இந்த அரசியலமைப்பின் நாற்பத்தி ஏழாவது பிரிவு மக்களின் ஊட்டச்சத்து நிலை மற்றும் வாழ்க்கை தர தரத்தை உயர்த்துவதையும் பொது சுகாதாரத்தை மேம்படுத்துவதையும் தனது முதன்மை கடமைகளில் ஒன்றாக கருத வேண்டும் என்று, குறிப்பாக மருத்துவ நோக்கங்களுக்காக தவிர போதை தரும் பானங்கள் மற்றும் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் மரு மருந்துகளை உட்கொள்வதை தடை செய்ய அரசு முயற்சி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்துகிறது என்று பெஞ்ச் குறிப்பிட்டது.
எனவே, இது ஒரு அரசியலமைப்பு தத்துவம். மேலும் பொது சுகாதாரத்தை மோசமாக பாதிக்கும் அதிகமான டாஸ்மாக் கடைகளை நிறுவுவதற்கு பதிலாக ஒரு பொதுநல அரசாங்கம் மதுவிலக்கை அமுல்படுத்த முழு மனதுடன் பாடுபட வேண்டும் என்று வழிகாட்டுதல் கொள்கைகளை வலியுறுத்துகின்றன என்று நீதிமன்றம் கூறியது. சந்தேகத்திற்கு இடமின்றி ஒரு டாஸ்மாக் கடை அப்பகுதியில் உள்ள சாலை பயனர்களுக்கு, குறிப்பாக பள்ளி நேரங்களில் குழந்தைகளுக்கு தொந்தரவு ஏற்படுத்தக்கூடும். குடிமக்களுக்கு சாலை பயனர்களுக்கும் இதுபோன்ற எந்த தொந்தரவும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது அரசின் கடமை என்று நீதிபதிகள் கூறினர். இதன் விளைவாக நீதிமன்றம் ஒரு டாஸ்மாக் கடை மூடுவது எந்த தீங்கும் விளைவிக்காது, மாறாக பொதுமக்களுக்கு பெருமளவில் பயனளிக்கும் என்பதை கருத்தில் கொண்டு கோரப்படும் நிவாரணத்தை இந்த நீதிமன்றம் பரிசீலிக்க விரும்புகிறது. இதன் விளைவாக இந்த உத்தரவின் நகல் கிடைத்த நாளிலிருந்து இரண்டு வாரங்களுக்குள் திண்டுக்கல் நகரம் திருச்சி சாலையில் அமைந்துள்ள டாஸ்மாக் கடை எண் மூணாயிரத்தி நூற்றி பத்தை உடனடியாக மூடுமாறு பிரதிவாதிகளுக்கு அறிவுறுத்தப்படுகிறது என்று உத்தரவிட்டது. மேற்கொண்டு இந்த வழக்கில் பார்த்த ஒரு ஒரு பிரிவு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு நாற்பத்தி ஏழு மாநிலங்கள் தங்கள் மக்களின் ஊட்டச்சத்து, பொது சுகாதாரம் மற்றும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று கூறுகிறது. மேலும் போதைப் பொருட்கள் மற்றும் மருந்துகளை தடை செய்யவும் இந்த பிரிவு வழிவகுக்கிறது. விரிவான விளக்கம்: ஊட்டச்சத்து, பொது சுகாதாரம் மற்றும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துதல். பிரிவு நாற்பத்தி ஏழு அரசு மக்களின் ஊட்டச்சத்து, பொது சுகாதாரம் மற்றும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதை ஒரு முக்கிய கடமையாக கூறுகிறது. போதைப் பொருட்கள் மற்றும் மருந்துகளை தடை செய்தல். அரசின் கடமைகளில் ஒன்றான போதைப் பொருட்கள் மற்றும் மருந்துகளை தடை செய்வதன் மூலம் மக்களின் உடல்நலனை பாதுகாக்கவும் இந்த பிரிவு வழிவகுக்கிறது. மாநில கொள்கையின் வழிகாட்டுதல் கோட்பாடுகள். பிரிவு நாற்பத்தேழு மாநில கொள்கையின் வழிகாட்டுதல் கோட்பாடுகளின் ஒரு பகுதியாகும். இந்த கோட்பாடுகள் அரசுக்கு வழிகாட்டுதல்களாக இருக்கின்றன, ஆனால் அவை நீதிமன்றத்தால் என்போர்சபிள் அல்ல. பிரிவு நாற்பத்தேழின் முக்கிய முக்கியத்துவம். பிரிவு நாற்பத்தேழு மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும், பொது சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்கும், வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் அரசுக்கு வழிகாட்டுதலை வழங்குகிறது. இந்த பிரிவு மக்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதில் அரசின் பங்களிப்பை வலியுறுத்துகிறது. போதைப் பொருள்கள் மற்றும் மருந்துகளை தடை செய்வதன் மூலம் மக்களின் உடல் நலனை பாதுகாப்பதிலும் இந்த பிரிவு ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. இன்றைய சட்ட விழிப்புணர்வு. நன்றி, வணக்கம்.